அகமட் சரீப் எழுதிய பூவொன்று புயலானது நாடகம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் GINTOTA Creations தயாரிப்பில் பகுதி பகுதியாக. அதன்படி இன்று.
அட, பிபிசி பிபி தாத்தா.
மிச்ச நேரமா உங்களுக்காக காத்திருக்கா பிபி தாத்தா, தைலம் கொஞ்சம் வாங்கிக்கிறதுக்காக.
என்ன நடந்துட்டுது பிபி தாத்தா?
பாருடா புகா, மறுபடியும் மறுமுழங்கால பிடிச்சு கொண்டுட்டது.
இத பாருங்க பிபி தாத்தா, நீங்க பிபிசி என்று பேரை வச்சுக்கொண்டு ஊர்பலைய தேடுறதுக்கும் பேசுறதுக்கும் ஊரெல்லாம் அலையுறீங்க தானே. அதான் அங்க நோவு இங்க நோவு வருது. வயசான காலத்துல வீட்டுக்காரி இருக்கணும்.
ஓ, இப்படி இப்படி இடாப்பி இடாப்பி நடந்து சுற்றி வார இவருக்கு இன்னுமே பொடியன் என்று நினப்பு போல.
கோபம் வந்துட்டு போல பிபிசி பிபி தாத்தாவுக்கு. சரி சரி இருங்க, தைலம் கொஞ்சம் தாரேன். வெள்ளனைக்கு அந்திக்கு என்று நாளுக்கு 2 வளம் பூசிக்கோங்க, நோவு பறந்துடும்.
உன் கூட நான் எப்படா கோவப்பட்டிருக்கேன்?
உம்மா, சப்பாத்துன்னு டாடி கலண்டுட்டுது.
அதென்று புதிய சப்பாத்து வாங்குற நிலைமையில நாங்க இருக்கோம் மகள். அதை மாமாவோட கையில் அனுப்பி செருப்புக்காரங்கிட்ட கொடுத்து செஞ்சு எடுப்போம். இன்னைக்கு மட்டும் செருப்பு போட்டுக்கிட்டு போங்க மகள்.
சரி உம்மா.
மகள் சுஹானா, அது மாமாவுக்கு கணக்கு சொல்லிக் கொடுங்கோ. தம்பி ஸ்கூல் போற அவசரத்துல சாப்பிடாமல் போயிட்டான். ரெண்டு ஆப்பம் வச்சிருக்கேன், தம்பிக்கு கொடுத்துடுங்கோ.
உம்மா, நான் போயிட்டு வரேன்.
அல்லாட ஹாவல் மகள், கவனமா போயிட்டு வாங்கோ.
கொஞ்சம் நில்லு புள்ள, ஏண்ட வீடு வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோமே.
இன்னும் கொஞ்சம் இருந்துட்டு போகலுமே பிபி தாத்தா, ரெண்டு வடையையும் சாப்பிட்டுட்டு.
பேசி பேசி 3-4 ஆப்பங்களை சப்பிட்டேனா வயிறு பும்மன் இருக்கு, வடைக்கிடம் இல்ல. ஐஷா வா புள்ள போவோம்.
வார வழியில மூசின் சேரை சந்திச்சேன். சங்கத்துக்காக தந்தாரு, சுஹானாக்கு கொடுக்க சொல்லி. பிபிசி இருந்தபடியால சொல்லல நான்.
அப்போ புதிய சப்பாத்து ஒன்னையும் வாங்கிக்க பார்ப்போம். போட்டிக்கு போகவானா நாலு பேரை போல சுஹானா மகளும் போகவும் தானே.
சரி சரி, வடைகளை அவசரமா சுட்டு முடிச்சிடுங்கோ. வேலியில இரண்டு கம்புகள் கலந்து இருந்துச்சு. அதை சரி பண்ணாம விட்டா ஆடு நாய் புகுத தொடங்கிடும்.